தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
என் மீது பொய் வழக்கு பதிவு செய்து தமிழக காவல்துறை என்னை என்கவுண்டர் செய்ய பார்க்கிறார்கள்.
அவனை வந்து கொஞ்ச நாளாக போலீஸ் தேடிட்டு இருந்தாங்க. அவனே போய் சரண்டர் ஆகிறதுக்குள்ளே அவங்க அவனை பிடிச்சிட்டாங்க.
நாலு மணி நேரம் பொறுத்து பாருங்க. வெளியில போனவ வீடு திரும்பலனா உடனே இதை ரிலீஸ் பண்ணிடுங்க. Komban Jegan to bottle Mani, Trichy ரவுடிகளின் புது டெக்னிக், ஆக்ஷன் எடுக்க திணறும் காக்கிகள்.
அவனை ஏதாவது என்கவுண்டர் பண்ணிடுவாங்களோன்னு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
தமிழகத்தில் ரவுடிசத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வர பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் மற்றொரு பக்கம் சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் ரவுடிசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதிலும் சென்னை போன்ற பெரும் நகரங்களில் ரவுடிகளின் எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து வருவதோடு இளம் குற்றவாளிகளும் நாளுக்கு நாள் வளரத் தொடங்கியுள்ளனர். அந்த இளம் குற்றவாளிகள் வளரும் பட்டியலில் திருச்சியும் அடங்கியுள்ளது. திருச்சியில் கடந்த மாதம் கொம்பன் ஜெகன் என்ற முப்பது வயது ரவுடி போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சரித்திர பதிவேடு குற்றவாளியான இந்த ஜெகன் மீது மொத்தம் ஐம்பத்தி நான்கு வழக்குகள் பல்வேறு மாவட்டங்களில் நிலுவையில் உள்ளது. எந்தவித குற்ற செயல்களிலும் இனி நான் ஈடுபட மாட்டேன் என்று பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்தவர் ஜெகன். மீண்டும் பணம் கேட்டு ஒரு பெரிய புள்ளியை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற சம்பவத்தில்தான் இவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார் என்று கூறப்படுகிறது. இவரை போல மிக சீக்கிரத்தில் பெரிய கையாக மாற வேண்டும் என்று அவருடன் இருந்து அவனுடைய பாணியை கையாண்டு பல்வேறு சம்பவங்களில் ஈடுபடும் இளம் குற்றவாளிகள் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் என்றும் ஆக்டிவாக உள்ளனர். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, தமிழகத்தில் வழிப்பறி, ஆட்கடத்தல், கொலை, கொள்ளை, மிரட்டுதல், கொலை முயற்சி, போதைப்பொருள் கடத்துதல் என்ற பல்வேறு குற்றங்களில் தொடர்புடைய பல்லாயிரக்கணக்கான சரித்திர பதிவேடு ரவுடிகள் காவல்துறையினரிடம் பிரமாண பத்திரங்கள் எழுதி கொடுத்து இனி எந்த ஒரு குற்ற செயலிலும் ஈடுபட மாட்டேன் என்று கூறி உறுதி அளித்தும் பலர் தொடர் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை, திருச்சி, மதுரை, கோவை, வேலூர் போன்ற பெரும் நகரங்களில் சரித்திர பதிவேடு உள்ள ரவுடிகளின் எண்ணிக்கை மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உள்ளனர். அதில் சுமார் ஐம்பது சதவீதம் பேர் மட்டும்தான் பிரமாண பத்திரத்தின்படி புதிதாக எந்த ஒரு சம்பவங்களிலும் ஈடுபடாமல் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் மீதமுள்ள ஐம்பது சதவீத ரவுடிகள் ஏதோ ஒரு வகையில் ஒரு குற்ற சம்பவத்தில் தொடர்பில் இருந்து வருகிறார்கள். அதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதம் போலீசாரின் கட்டுப்பாட்டில் அந்த ரவுடிகள் இருந்து கொண்டு போலீசாரின் தூண்டுதலின் பேரில் அவர்களால் கட்டாயப்படுத்தப்பட்டு ஏதாவது ஒரு குற்றத்தில் ஈடுபடுகிறார்கள். மீதம் உள்ள இருபத்தி ஐந்து சதவீதம் பேர்தான் தானாகவே முன்வந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபடுகின்றனர்.
காவல்துறையினர்தான் பல ரவுடிகளை இன்றும் ஆக்டிவாக வைத்துள்ளனர் என சொல்லப்படுகிறது. தற்போது ஒரு புது ட்ரெண்ட் ரவுடிகளால் பின்பற்றப்படுகிறது. அதற்கு உதாரணமாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு திருச்சியைச் சேர்ந்த பிரபல ரவுடி பாட்டில் மணி என்கிற தினேஷ்குமார் திருந்தி வாழும் தன்னை போலீசார் என்கவுண்டரில் போட்டு தள்ள பார்க்கிறார்கள் என்ற ஆடியோ ஒன்றை வெளியிட்டு அந்த ஆடியோவுடன் இந்திய குடியரசுத் தலைவர் முதல் உள்ளூர் டிஎஸ்பி வரை கடிதம் ஒன்றையும் அனுப்பியுள்ளார். இவர் மீது கொலை, கொள்ளை, வழிப்பறி, அடிதடி வழக்குகள் என மொத்தம் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இவர் புதுச்சேரி முன்னாள் சபாநாயகர் சிவக்குமார் கொலை வழக்கில் தொடர்புடையவர். இதுபோன்ற ஒரு ஆடியோவை வெளியிட்டு தன்னை நியாயப்படுத்துகிறார். ஆனால் இவரை போல திருச்சியில் உள்ள சரித்திர பதிவேடு உள்ள பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்த ரவுடிகள் பலரும் ஆக்டிவாக செயல்பட்டு வரும் நிலையில் கொம்பன் ஜெகன் என்கவுண்டருக்கு பிறகு அந்த ரவுடிகள் எல்லோரும் ஒரு வீடியோ பதிவை எடுத்து வைத்துள்ளனர். அந்த வீடியோ பதிவுகளை தன்னுடைய வீட்டில் உள்ள மனைவியோ பெற்றோரோ யாராவது ஒருவரிடம் அந்த வீடியோக்களை கொடுத்து பாதுகாப்பாக வைத்துள்ளனர். அதில் நான் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிட்டு நான்கு மணி நேரத்திற்குள் திரும்பி வராவிட்டால் இந்த வீடியோவை பொதுத்தளத்தில் வெளியிட்டு தன்னை காப்பாற்றிட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற நடவடிக்கைகள் காவல்துறையினர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு மிகவும் இடையூறாகவும் காவல்துறையின் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாகவும் உள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த ரவுடிகள் தொடர்ந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டும் வருவதால் நடவடிக்கை எடுப்பதில் பல சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் கூறுகின்றனர். எனவே காவல்துறை இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ரவுடிசங்களை குறைக்க இதுபோன்ற என்கவுண்டர்கள் அதிரடி நடவடிக்கைகள் இல்லாமல் போனால் நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு இரும்புக்கரம் கொண்டு ரவுடிசங்களை ஒடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய வேண்டுகோளாக உள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.